Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் மக்கள் நலவாழ்வுத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் mid level health provider, health inspector, dentist, தகவல் மேலாளர், அதாவது data manager, speech therapist, dental technician இப்படி பல்வேறு பதவிகளுக்கு வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கணும், எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் இருக்கக்கூடிய தகவல்களை நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து மாவட்ட நலவாழ்வு சங்கம், நீலகிரி மாவட்டம் மருத்துவ ம மக்கள் நலவாழ்வுத்துறை அவங்க தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் இப்போ அதாவது நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் இயங்கக்கூடிய நகர்ப்புற நலவாழ்வு மையம் மற்றும் சித்தா ஆகிய இடங்களில் காலியாக இருக்கக்கூடிய வேகன்சிஸ் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன பதவி அதை முதல்ல நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மெடிக்கல் ஆஃபீஸர் ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஓகே, இவங்களுக்கு வந்து எம்பிபிஎஸ் டிகிரி பண்ணியிருக்கணும், வயது நாற்பதுக்கு உட்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் அறுபதாயிரம். அடுத்து மெடிக்கல் ஆஃபீஸர் யுனானி, இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. இவங்க வந்து B U M S registered with respective board of council state such as Tamil Nadu Board of Indian Medicine. Okay, so இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. மாத சம்பளம் முப்பத்தாயிரம் முப்பத்தி நாலாயிரம். அடுத்து பார்த்தீங்கன்னா டென்டிஸ்ட், இவங்களுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. இவங்க வந்து பிடிஎஸ் குவாலிஃபைடாக இருக்கணும், registered under T N D C. So B D S பண்ணிவிட்டு டிஎன்டிசியில் ரெஜிஸ்டர் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் முப்பத்தாயிரம் முப்பத்தி நாலாயிரம். அடுத்து மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர், இதில் வந்து மொத்தம் நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து டிஜிஎன்எம் பண்ணியிருக்கலாம் அல்லது பிஎஸ்சி நர்சிங் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த ரெண்டு வேக்க ரெண்டு தகுதி இருக்கிறவங்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் பதினெட்டாயிரம். இதில் மொத்தமாக வந்து நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து சித்தா தெரபிஸ்ட் அசிஸ்டன்ட், இதில் வந்து மூணு vacancy. Diploma nursing therapist, okay, for certificates issued by Government of Tamil Nadu only. Okay, அந்த குறிப்பிட்ட கல்வி தகுதி இருக்கணும், அது தமிழ்நாடு அரசு வழங்கினா சான்றிதழாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து வந்து எம்டிஎம் ஹெல்த் ப்ரொவைடர், ஓகே, இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. ஸோ இவங்களுக்கு கல்வி தகுதி டுவெல்த்து பண்ணியிருக்கணும். டுவெல்த்தில் வந்து பயாலஜி, பாட்டனி, ஜுவாலஜி இதை எடுத்து படிச்சிருக்கணும். ஓகே, தமிழ் லாங்குவேஜை வந்து எஸ்எஸ்எல்சி லெவலில் ஒரு சப்ஜெக்டை எடுத்து படிச்சிருக்கணும். அது போக வந்து கண்டிப்பாக வந்து two years multi purpose health worker male, health inspector, sanitary inspector, so இந்த கோர்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ப்ளஸ் டூவில் வந்து அது குறிப்பிட்ட பாடத்திட்டத்தை எடுத்து படிச்சிருக்கணும். தமிழ் லாங்குவேஜ் வந்து டென்த்தில் ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும். அது போக டூ இயர்ஸ் இந்த கோர்ஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இதுதான் இவங்களுக்கான தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்களுக்கான மாத சம்பளம் பதினாலாயிரம்.
அடுத்து ஆடியாலஜிஸ்ட் ஸ்பீச் தெரபிஸ்ட். இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. இவங்களுக்கான கல்வி தகுதி bachelor degree in audiology and speech language pathology அல்லது B Sc speech and hearing from R C I recognised institute. So இந்த கல்வி தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இவங்களுக்கு மாத சம்பளம் இருபத்தி மூணாயிரம். அடுத்து வந்து ஆடியாலஜிஸ்ட், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் கல்வி தகுதி வந்து bachelor degree in audiology and speech language pathology, B Sc speech and language speech and hearing. Okay, so இதான் வந்து இவங்களுக்கான கல்வி தகுதி. மாத சம்பளம் இருபத்தி மூணாயிரம். அடுத்து ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேஷன். இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து கிராஜுவேட் பண்ணியிருக்கணும் with fluency in M S Office package with one year experience of managing office, providing support of health program. So வந்து இவங்க கிராஜுவேட் பண்ணிட்டு எம்எஸ் ஆஃபீஸ் நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஒரு வருடம் வந்து அந்த சுகாதார திட்டங்களில் பணிபுரிந்த அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இவங்களுக்கு மாத சம்பளம் பதினெட்டாயிரம். அடுத்து டென்டல் டெக்னீஷியன். இவ இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தமாக ஒன்று கொடுத்துருக்காங்க. Okay, one or two year course dental technician from recognised institute. So dental technician course ஒரு வருடம் அல்லது இரண்டு வருட அந்த கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மாத சம்பளம் பன்னிரெண்டாயிரத்தி அறநூறு. அடுத்து ஆப்டோமெட்ரிஸ்ட், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. Bachelor degree in optometry, masters in optometry from any recognised university in India. Okay, இவங்க வந்து பேச்சுலர் டிகிரி மெட்ரா பேச்சுலர் டிகிரி பண்ணிருக்கணும் ஆப்டோமெட்ரியில் அல்லது master degree in optometry. So இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தீங்கன்னா இது வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் பதினாலாயிரம். அடுத்து special educator for behavioural therapy, number of vacancy ஒன்று. இவங்க வந்து bachelor or master degree in spe special education in intellectual disability from U G C recognised university. So வந்து பேச்சுலர் அல்லது மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த குறிப்பிட்ட பாடப்பிரிவில் அந்த நீங்கள் டிகிரி பண்ணியிருக்கணும். ஓகே, இதுக்கு வந்து மாத சம்பளம் இருபத்தி மூணாயிரம். அடுத்து வந்து occupational therapist, number of vacancy ஒன்று. இவங்க வந்து பேச்சுலர் அல்லது மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்கலாம் இன் ஆக்குபேஷனல் தெரப்பி. ஸோ இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. மாத சம்பளம் இருபத்தி மூணாயிரம். அடுத்து டேட்டா மேனேஜர். ஸோ இவங்களுக்கும் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. இவங்க வந்து P G D C A or M C A in computer knowledge. So வந்து ரெண்டு விதமான கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. இதில் எது முடிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் இருபதாயிரம். அடுத்து ஆடியோமெட்ரிஷியன், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. High school and diploma or equivalent, complete certificate program. Okay, நீங்கள் வந்து ஹை ஸ்கூலு அண்டு டிப்ளமோ பண்ணியிருக்கணும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதவிக்கு மாத சம்பளம் பதினேழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. ஓகே, இதில் வந்துட்டு நீங்கள் இந்த பதவிகள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒப்பந்த அடிப்படையிலான தற்காலிகமான பணி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலையில் சேர்றதுக்கு நீங்கள் ஒரு சுய விருப்ப ஒப்புதல் கடிதம், நீங்கள் வந்து இந்த வேலைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பதினோரு மாதத்திற்கு பணிபுரிவதற்கான ஒரு அண்டர்டேக்கிங் ஒப்புதல் கடிதம் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு நீங்கள் வந்து Nilgiris dot N I C dot I N அப்படின்ற அந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போயிட்டு இந்த விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செஞ்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, விண்ணப்ப படிவத்தினை பதிவிறக்கம் செய்து அப்படிவத்தில் பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் மட்டுமே உரிய பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். ஸோ இந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை டவுன்லோட் பண்ணி அதை தான் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ வந்து நீங்கள் வேறு ஏதாவது ஓன் ஃபார்மேட்டில் பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து ரிஜெக்ட் ஆகும். ஸோ அப்ளிகேஷன்ஸை வந்து நீங்கள் நேரிலோ அல்லது ஸ்பீட் போஸ்ட் மூலமாக, விரைவு தபால் மூலமாக நீங்கள் வந்து சப்மிட் பண்ணலாம். ஓகே, மேற்குறிப்பிட்ட பதவிகளின் எண்ணிக்கை மாறுதலுக்கு உட்பட்டது. ஸோ இந்த பதவிகளுடைய எண்ணிக்கை, அதாவது வேகன்சிஸ் வந்து மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி District Health Officer number thirty eight Jail Hill Road near C T scan, Udhagamandalam அறுநூற்றி நாற்பத்தி மூணு ஜீரோ ஜீரோ ஒன்று. ஸோ இந்த முகவரிக்கு நீங்கள் கடைசி தேதி மூலம் விண்ணப்பங்கள் அனுப்புகிற மாதிரி பாருங்கள். ஸோ இந்த லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை ஐந்து மணிக்குள்ளே அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்னா ஒரு சில தினங்கள் முன்னதாகவே வந்து உங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து போய் சேர மாதிரி பாருங்கள். ஸோ இது வந்து ம மருத்துவ மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு. குறிப்பாக வந்து இந்த மருத்துவத்துறை சார்ந்த கல்வி தகுதி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து இந்த வேலைவாய்ப்பு பற்றினா இந்த வேலைவாய்ப்பு பற்றி இருக்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓகே, மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் நாம் சந்திக்கலாம்.